40 வயசுக்கு மேலே தாண்டியாச்சுன்னா நாம் ரொம்ப எதிரியாக பார்க்க வேண்டிய விஷயம் கார்போஹைட்ரேட். முன்னாடி வந்து கார்போஹைட்ரேட்டை பற்றி பெருசாக இல்லை, முழுக்க முழுக்க கொழுப்பை நினைச்சிட்டு இருந்தோம். கொழுப்பு தான் பிரச்சனை, கொழுப்பு தான் பிரச்சனை, நெய்யை சாப்பிடாத, கொழுப்பு பண்டங்களை சாப்பிடாதன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ எல்லா உலகமும் எப்படி பார்க்க தெரியுமா? கார்போஹைட்ரேட் தான் பிரச்சனை. ஸோ காலையில் 5 இட்லி, ஒரு பொங்கல், இப்போ எல்லாத்துக்கூடையும் வந்து விஜய் கூட பூஜா ஹெக்டே இருக்கிற மாதிரி வடை கூட வந்து இட்லியோட வந்துடும், ஜோடி சேர்ந்து. ஏன் அந்த வடையும் இட்லியும் சேர்ந்தே வருது? எப்போ கேட்டாலும் ஹோட்டலில் இட்லி வடை அப்படிங்கிறது எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்குள்ள வணிகம் இருக்கலாம். இட்லி சாப்பிடும்போது ஒரு வடையும் சாப்பிட்டா அதில் கிடைக்கிற காசு வரலாம். ஆனால் வேற ஏதாவது மருத்துவ காரணமாக இருக்கான்னா தெரியல. எப்படி இருக்கலாம்னு தோணுச்சுன்னா வடை மூத்தது. நம்முடைய இலக்கியத்தில் முதல்ல வடை வந்துருச்சு, அதுக்கப்புறம் தான் இட்லி 13ஆம் நூற்றாண்டுல தான் வந்துச்சு. எப்பவுமே ஒன்று இருக்குன்னா அதோட கொண்டு போய் நம்ம சேர்ப்போமே ஒழிய அதை தள்ளிட்டு இன்னொன்று எடுக்க மாட்டோம் சாப்பாடு விஷயத்தில். காலை உணவு இனிமேல் வந்து இந்த மாதிரி 5 இட்லி, ஒரு சட்னி சாம்பார், இவ்வளோ ஆன கட்டி சட்னிலாம் சாப்பிட வேண்டாம். காலை உணவு நல்ல சுண்டல், நல்ல முளை கட்டின பயிறு, நல்ல முட்டை, ஒரு கைப்பிடி நிறைய பாதாம் பருப்பு, இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு 3-4 தேக்கரண்டியில் நிலக்கடலை. கடலை மிகச்சிறந்தது, கடலை மிட்டாய் மிகச்சிறந்தது. நானும் நிறைய இடங்கள்ல பேசி கடலையை பற்றி நிறைய பேசியிருக்கேன். அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, 1/2 கிலோ கடலை சாப்பிட்றேன் சார். நான் பக்குன்னு இருந்துச்சு எனக்கு. இதை விட கொடுமை வந்து நீங்களும் ஜெபசிங் சாரும் ஒரு நாள் கருஞ்சீரகத்தை பற்றி பேசுனீங்க, 2 வயசு குழந்தைக்கு கருஞ்சீரகம் கொடுக்குவான்னு கேட்குறான் ஒருத்தன். நான் ஆனந்தோடல எழுதினேன். ஏன்னா மக்களுக்கு வந்து எதையாவது பண்ணி என் குழந்தைய டக்குன்னு கிராஷ் கோர்ஸ்ல ஒரு மாசத்துல நீட் எழுதி அவனை பாஸ் பண்ண வைக்கணுங்கிற மாதிரி அவனுக்கு கருஞ்சீரகத்தை 2 வயசுல என் குழந்தைக்கு கொடுத்துட்டே, கருஞ்சீரகத்தை 2 வயசு கொடுக்கூடாயா, அது பெரிய, அது கொடுக்கறது. நான் அவர் என்ன சார் என்ன சொன்னார் உன்ட்ட, அது வந்து ட்ரிபிள் நெகட்டிவ் ERPR பேச அந்த பேஷண்ட்டு கொடுக்க சொன்னதை கொண்டு போய் 2 வயசு குழந்தைக்கு கொடுக்குற அறிவு இருக்கா அப்படின்னு திட்ட வேண்டிய அளவுக்கு ஆயிடுச்சு. எதுக்கு நான் சொல்றேன்னா, கடலையும் அப்படிதான், நிலக்கடலை நல்லது, ஆனால் கொஞ்சமா எடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, 30 கடலை, நல்லா 30 பருத்த கடலை இருக்கு இல்லையா, 160 கலோரி வந்துடும். 4 இட்லி சாப்பிட்ற மாதிரி. நான் வந்து 5 கடலை மிட்டாய் தினம் சாப்பிட்ட உடனே 5 கடலை மிட்டாய் சாப்பிட்றோம் சார், நீங்கள் தானே கடலை மிட்டாய் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. நான் அடுத்து அதுக்காக இவ்வளோ ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டுட்டு 4 கடலை மிட்டாய் சாப்பிட்றதா? இந்த ஃபுல் மீல்ஸ் ஒரு 600 கலோரி, இவன் 4 கடலை மிட்டாய் 640 கலோரி. எதையுமே இப்படி ஒரு டகால்னு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை எப்படி வந்துச்சு தெரியுமா? இந்த வாட்ஸ்அப் வாந்தி பேதி நோயினால. ஏன்னா வாட்ஸ்அப்ல இவனுக்கு கண்டம்னா நியூஸ் வந்துகிட்டே இருக்கு, எல்லாத்துலேயும் வந்து கீழே வேற எழுதிடுவான். எதையாவது ஒன்று எடுத்து போட்டு மருத்துவர் கு சிவராமன் சொன்னது, மருத்துவர் ஜெபசிங் சொன்னது, மருத்துவர் வேணி சொன்னதுன்னு போட்டு வந்துடும். இவங்களை அவனுக்கு வந்து அவன் எடுத்து போட்டுட்டு பேரை இப்படி போட்டு விட்டுருவான். சார் நீங்க தானே சொன்னீங்க.
இப்படி வந்து ஒரு இந்த அதை வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பை வந்து வாந்தி பேதி நோயின்னு தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்று அவனாக வாந்தி எடுப்பான், இல்லைன்னா எவனா ஒரு எடுத்ததை கொண்டு போய் சர்வ் பண்ணி கொடுப்பான். சொந்தமாக யோசிக்கிறதே கிடையாது. ஸோ இப்படி ஒரு சூழலில் நம்ம கவனமாக இருக்கணும். காலை சாப்பாடுனா நம்ம நல்ல சுண்டல், கொஞ்சம் ஸ்ப்ரவுட்டு, நல்ல எக்கு, இல்லைன்னா ஆம்லெட்டு, இல்லை நான் எக்கு சாப்பிட மாட்டேன்னா நல்லா பன்னீர். பன்னீர் மிகச்சிறப்பானது, ஃபுல்லாக புரதச்சத்து உள்ளது. பால் பொருள் தான், ஆனால் புரதச்சத்து நிறையா உள்ளது. பாதாம் பருப்பு போதும். சிறு குழந்தைகள் இருக்கிற வீட்டில் இட்லி கொடுக்கலாம், நல்லா தினை அரிசி பொங்கல் சாப்பிடலாம். காலை உணவுல அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளணும். மத்தியான சாப்பாடா நிறைய காய்கறி, நிறைய கீரை, நல்ல புரதச்சத்துக்கு வேற மாதிரி நல்லா கூட்டு. சார் ஒரு ரெசிபியே சொன்னாங்க, இப்போ பேசுகிறப்ப எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஒரு கூட்டு எப்படி இருக்கணும், ஒரு பொரியல் எப்படி இருக்கணும், ஒரு பச்சடி எப்படி இருக்கணும்னு அந்த மாதிரி ஒரு 3 உணவு அதே போதும். ராஜ்கிரண் ஒரு படத்தில் அப்படி சோறை குமிச்சு போட்டு மேலே குழம்பு விட்டு அப்படியே வலியும் ஐந்தருவி மாதிரி, அப்புறம் கையை வச்சு நல்லா வளைச்சு உருட்டி அப்படிலாம் சாப்பிடவே வேணாம். இனிமேல் அரிசி கொஞ்சமாக தான் இருக்கணும். அது நல்ல மாப்பிள்ளை சம்பாவாவோ வரகரிசியாகவோ இந்த விழா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம். அதெல்லாம் உள்ள சிறுதானிய அரிசியாக கொஞ்சமாக எடுத்துக்கொள்வோம். நிறைய காய்கறிகள், புலால் சாப்பிட்றவங்க நிறைய மீன் துண்டு அது மாதிரி வச்சு சாப்பிடணும். தயவு செய்து இன்னைக்கு வீட்டுக்கு இங்கேருந்து போனதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அன்னக்கரண்டின்னு ஒன்று இருந்துன்னு வச்சுக்கோங்க. அந்த அன்னக்கரண்டி எனக்கு பார்க்கும்போதெல்லாம் ஆற்றுல மணல் அள்ளுற பொக்லைன் எந்திர மாதிரியே இருக்கும். பாலம் பாலமாக சோறு அப்படி எடுப்பாங்க. தயவு செய்து இனிமேல் அன்னக்கரண்டியை தலையை சுற்றி விட்டு எரிஞ்சிருங்க. இனிமேல் சோறுக்கு போட வேண்டியது ஸ்பூன். ஸ்பூனில் எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா 10 10 அரிசியாக வரும். அதை வச்சு சாப்பிட்டா போதும். அதில் மாப்பிள்ளை சம்பாலையோ ஏதாவது ஒரு இதில் வந்து நம்ம சோறு எடுத்துக்கொள்ளலாம். காய்கறியும் கீரையும் பழங்களும் தான் நம்முடைய உணவுகளாக இருக்கணும். இரவு உணவு ரொம்ப முக்கியமானது. நம்ம பல பேர் பண்ற தப்பு, அதுவும் கும்பகோணம் வந்து ஒரு நிறைய வணிக சமூகம் இருக்கக்கூடிய இடம், ட்ரேடிங்ல இருக்கவங்க பல நண்பர்கள் இருப்பாங்க. இரவு உணவுல தான் வந்து தவறுகள் முழுக்க நிகழ்கிறது. நைட்டு போய் நல்லா 10 மணிக்கு ஒரு டின்னர் மீட் சார். இங்கே பிஸ்னஸ் எல்லாம் ஒன்லி டின்னர் மீட்ல தான். நான் டின்னர் மீட் நடக்கிறதுனால 10% டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்கன்னா நிச்சயமா இருக்காது. ஆனால் டின்னர் மீட்டுன்னு ராத்திரி போயிட்டு கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது. நைட்டு சாப்பாடுல ஒரே ஒரு தடவை கணக்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன், 1000 கலோரி 1200 கலோரி இருக்கும். அப்புறம் கல்யாண வீடுகள், கல்யாண வீட்டில் வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில கல்யாண வீட்டு சாப்பாடுனா மத்தியான சாப்பாடு, தாலி கட்டினதுக்கப்புறம் சாம்பார், அவியல், ரசம் மட்டும் அப்படியே நிம்மதியாக சாப்பிடுவோம். இப்போ கல்யாண வீட்டில் முந்தின நாள் ராத்திரி தான் ஒரு 18 வகை, அதில் 4 இனிப்பு. அவன் வந்து அந்த பக்கம் அஸ்ஸாம்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கம் கேரளா வரைக்கும் பரிமாறினா தான் அந்த ஸ்வீட்டு சார், இது ருமாலி ரொட்டி சார், இது வந்து ராஜஸ்தான் பேல்பூரி சார், அது சார், இது சார்னு வச்சு அதை ராத்திரி அந்த சாப்பாடை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வியாதி வரும். கல்யாண வீட்டுக்கு போனீங்களா கையை கொடுங்க, திருநீர் பூசுவீங்களா திருநீர் பூசுங்க, இல்லை வாழ்த்துவீங்களா கும்பிடுவீங்களா, அப்படியே கிளம்பி வர்றவன் தான் புத்திசாலி.
எவன் போய் லைனில் நின்று அங்கே போய் அங்கே பஃபேல தட்டை எடுத்துகிட்டு இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிட்டோமோ கண்டிப்பாக வியாதி தான். அப்படி வந்து நம்ம உணவு, இரவு உணவுங்கிறது ஒரு ரொம்ப தீவிர உணவாக இல்லாமல் எளிய உணவாக இருக்கணும். நைட்டு நல்ல ஒரு 5:30 மணி 6 மணிக்கு மேலே எந்த உணவையும் சாப்பிடுவோம். ஒரு 6 மணி 7 மணியா கொஞ்சம் போல் கோதுமை ரவை கிச்சடி, இல்லை சிறுதானியத்தில் ஒரு அடை, அதுக்கும் தொட்டுக்கிட வந்து கருவேப்பிலை சட்னி, இஞ்சி சட்னி அப்படி வச்சுக்கணும். சார் சப்பாத்தி சார், தொட்டுக்கிட குருமா சார், கடாய் வெஜிடபிள் அப்படிமா. அதில் கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் இருக்கும். அதில் ஒரு சின்ன தவாவில் இருக்கக்கூடிய அந்த கடாய் வெஜிடபிளோட கலோரி 1000 கலோரி. அப்புறம் எதுக்கு அதை சாப்பிட்டேன்? சப்பாத்தி தான் சாப்பிட்டேன், அங்கே சாப்பிட்டது இவ்வளோ. ஆனால் இது அது மாதிரி நான் பன்னீர் பட்டர் மசாலா, இல்லைன்னா வந்து சிக்கன் கறி கிரேவி. இந்த சிக்கன் கிரேவியில் சிக்கன் மிகச்சிறப்பானது. ஆனால் உள்ளே சேர்ந்துருக்கு எவ்வளவு எண்ணெய், எத்தனை பொருட்கள், முந்திரி பருப்பு அரைச்சி போட்டிருப்பாங்க, அதுதான் டேஸ்ட்டு தூக்கியிருக்கும். ஆனால் இப்படி வந்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் நம்ம சாப்பிட்டோம்னா நிச்சயமாக அது உடல் நலத்துக்கு கேடாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்கிறது low carbohydrate, high fibre and little fatty diet தான் நல்லது. கார்போஹைட்ரேட்னா அந்த அரிசி சார்ந்த விஷயங்கள். சிறுதானியத்தையும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் சிறுதானியத்தை நம்ம கொண்டாடுறோம்? சிறுதானியத்தை கொண்டாடுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா அது கார்போஹைட்ரேட் தான். சார் சொன்னபோது கூட சொன்னாங்க வலியுறுத்தி, கேழ்வரகும் கார்போஹைட்ரேட் தான், கம்பும் கார்போஹைட்ரேட் தான், தினையும் கார்போஹைட்ரேட் தான், வரகும் கார்போஹைட்ரேட் தான். ஆனால் ரைஸ் கார்போஹைட்ரேட் இதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. இது கொஞ்சம் ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட், லேசில் உடையாது. நீங்கள் அரிசி நல்லா பட்டை தீட்டின அரிசி சீரக சம்பா தூக்கி வாயில போட்டு மென்னிங்கன்னா அதில் இருக்க 75% காப்ஸும் சலைவரி அமைலேஸ்லேயே உடஞ்சி க்ளீனாக உள்ளே போயிடும். ஆனால் அதே கம்பஞ்சோறை சாப்பிட்டீங்கன்னா அது உடைஞ்சு அதிலிருந்து கார்போஹைட்ரேட் பிரியறதுக்குள்ள அந்த உணவு இரைப்பையை தாண்டி சிறுகுடலை தாண்டி கீழே போயிடும். சிறுகுடலின் மேல் முதல் பாங்கை தாண்டியாச்சுன்னா அங்கிருந்து குளுக்கோஸ் அப்சார்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைந்து விடும். அதுக்காக தான் கம்பஞ்சோறை சாப்பிடுங்க. கம்பஞ்சோறு சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை பெருசாக டக்குன்னு கூடாது, வரகரிசியில் டக்குன்னு கூடாது. ஆனால் கேழ்வரகுல கூடிரும். நீங்கள் ராகி நல்லது தானே, நான் ராகி தோசை சாப்பிட்றேன், முத்தை சாப்பிட்றேன், ராகி களி சாப்பிட்றேன்னா சர்க்கரை கூடிரும். ராகி குழந்தைகளுக்கு நல்லது. சின்ன குழந்தை, பெண் குழந்தை, 15 வயசு, இப்போதான் பருவம் எய்து இருக்கிற பொண்ணு, அவளுக்கு கேழ்வரகு கொடுங்க. கால்சியம் இருக்கு, அயன் இருக்கு, ஃபினால்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் 45 வயசு 50 வயசா கம்பஞ்சோறு தான் நல்லது. நல்ல மரபு அரிசியில இங்கே தஞ்சாவூர்ல தான், தஞ்சாவூர் பல்கலைக்கழகம், அந்த உணவு பல்கலைக்கழகம் தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. கவுனி அரிசி தான் இருக்கிறதுலே கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவா இருக்கு. கிளைசிமிக் இண்டெக்ஸ்னா என்னன்னா நம்ம சாப்பிட்ட உணவு சர்க்கரையை வேகமாக அப்சர்வ் பண்ணுதா, எவ்வளவு வேகமா அப்சர்வ் பண்ணுது. ஒரு பொருள் வேகமா 30 நிமிஷத்துல அப்சர்வ் ஆயிடுச்சு அப்படின்னா அது மடமடமடன்னு ரத்தத்துல கலந்துருச்சுன்னா சர்க்கரைக்கு பிரச்சனை, புற்றுநோய்க்கு பிரச்சனை, பிசிஓடிக்கு பிரச்சனை, ரத்த கொதிப்புக்கு பிரச்சனை, ரத்த எல்லாத்துக்கும் ப்ராப்ளம். இன்னைக்கு உலகம் முழுக்க பல உணவியல் வல்லுநர்கள் வலியுறுத்தி சொல்வது, உன் உணவு மெல்ல மெல்ல சர்க்கரையை கொடுக்கணும்.
சர்க்கரை கூடாதுன்னு சொல்லலை, it should have smart கார்போஹைட்ரேட்டாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த சிறுதானியத்தை வந்து அதை உடைக்காம அதை அப்படியே வந்து முழு பொங்கலாவோ இதை மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இன்றைக்கு ஆரோக்கியம் வந்து நம்மளுடைய முதல் தேடலாக மாறிவிட்டது. நலம் இனிமேல் நம் முதல் தேடல். நாங்கள் படிக்கிற காலத்தில் வீட்டில எல்லாம் சின்ன பிள்ளைல படிப்பு தான் முதல் செல்வம். அது உலகம் முழுக்க சொன்னது. செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம், சந்தேகமே இல்லை. இருக்கிறதே மிக களவாட முடியாத கல்வி தான், சந்தேகம் கிடையாது. ஆனால் இப்போ அது ரெண்டையும் தாண்டி ஆரோக்கியம் மிக முக்கியமான செல்வம் ஆயிடுச்சு. நீங்கள் பல கோடிக்கு அதிபதியாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து என்னன்னா ஒரு நலப்பழக்கம் மட்டும்தான் இருக்க முடியும். அந்த நலப்பழக்கத்தை நம்மகிட்ட இருந்து கொண்டு வரணும். நலப்பழக்கம்லாம் அந்த சிவராம் புக்கு இருக்கு, வாங்கி படி அப்படின்னு தூக்கி போட்டிங்கன்னு வைங்க, ஒன்றும் நடக்காது. நாம வீட்டில் மாறணும். ஒருத்தர் சொல்றாரு, அவர் சார் பையன் வந்து காலேஜ் செகண்ட் இயரில் தண்ணி அடிக்கான் சார், இப்படி ஆயிட்டானார், நீங்கள் எவ்வளோ அடிப்பீங்க? நான்லாம் பிஸ்னஸ்க்கு வந்தப்புறம் தான் அப்படின்னாரு. அப்புறம் அவனுக்கு தெரியாதா? இவன் பெரிய அறிவாளி மாதிரி பேசிட்டு இருக்கான். உங்கள் வீட்டில் மது அருந்தக்கூடாதுன்னா முதல்ல நீ அருந்தக்கூடாது. ஆனால் மனசுல வந்து என் பொண்ணு தண்ணி அடிக்கிறா, என் பையன் தண்ணி அடிக்கிறான்னு பேசல, என்ன அர்த்தம் இருக்கு? மது மிகப்பெரிய அளவில் கொள்ளை நோயாக கூட்டிகிட்டு இருக்கு இந்த ஊரில். நம்ம ஒரு பக்கம் வந்து புள்ளி விவரங்கள்லாம் பார்த்தா அந்த அரசாங்கத்தில், முந்தைய அரசாங்கத்தில், எந்த அரசாங்கம்னாலும் ஒரு 35,000 கோடி 40,000 கோடி மதுவில் மட்டும்தான் வரி வருது. அதுக்கப்புறம் என்ன பத்திரம் விற்கிறதுலையும் ஒரு இடம் விற்கிறதுல கிடைக்கிறது ஈக்குவலாக மது விற்கிறதுல கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளவு வேதனையான விஷயம் அப்படின்னா, இவ்வளவு பணம் வரக்கூடிய அந்த மது போகுதே, அது எவ்வளவு பெரிய சீரழிவை இங்கே உண்டாக்கி கொண்டு இருக்கிறது. மனதளவில், உடல் அளவில் எவ்வளவு பெரிய சீரழிவை. நம்ம தமிழ் சமூகத்தில் ரொம்ப சில நல்ல விஷயங்கள் இருக்கு. நம்ம எவ்வளவு நாளைக்கு முன்னாடி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி கள்ளுண்ணாமையை சொல்லிட்டார் திருவள்ளுவர். கள்ளை மிக கொண்டாடி குடித்து கொண்டிருந்த சமூகம் தான் நம்ம. ஏன் வேணான்னு சொன்னாரு? யோசிக்கணும் இல்லையா? புலால் உண்ணாமைன்னு சொன்னார். புலால் உண்ணாமைக்கு பின்னாடி அவருடைய சமண கருத்து இருந்துச்சு. அவர் சமணர் இதனால ஆதிக்கப்பட்டவர். புலால் மற்ற உயிர்களை கொல்லக்கூடாதுங்கிற அறச்சிந்தனையின் அடிப்படையில் அவர் வந்தது. கள்ளுண்ணாமையை சொல்லதுக்கு எதுக்காக சொன்னார்? யோசிக்க வேண்டாமா நம்ம? இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் உறுதியாக என்னால் சொல்ல முடியாது. ஒரு பெண்ணுக்கு எதிரான பிரச்சனையா இருக்கட்டும், சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், அரசு பிரச்சனையா இருக்கட்டும், எது எடுத்தாலும் பிரச்சனைக்கான முதல் காரணி A1 அப்படின்னு நிறைய வக்கீல்கள் இருந்திருக்காங்க. அப்படி சொல்லணும்னா A1ன்னா அது மதுதான். அப்போ அந்த மதுவை நம்ம வந்து எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சார் சொல்லும்போது சொன்னாங்க இல்லையா, அதாவது கொஞ்சமாக ஆல்கஹால் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சில டாக்டரே சொல்லியிருக்காங்களே, அந்த டாக்டருக்கு யாராவது கொஞ்சம் ஊற்றி கொடுத்துருப்பாங்க. எந்த மருத்துவ முறையும் எந்த மருத்துவ முறைகள்லையும் ஒரு ஸ்டடியே இருக்கு. பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலில் பப்ளிஷ் ஆன ஜேர்னல், அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 12 வருஷம் கோஹார்ட் ஸ்டடி, கோஹார்ட் ஸ்டடினா ஒரு குரூப்பை அப்படியே அனலைஸ் பண்ணிட்டே இருவாங்க. அதில் குடிக்கிற குரூப்பை அனலைஸ் பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் பேர் தினம் குடிக்கிறவன், சில பேர் தீபாவளிக்கு மட்டும் குடிக்கிறவன், சில பேர் தீபாவளிக்கு லீவ் விட்டுட்டு மற்ற நாள்லாம் குடிக்கிறவன். அப்புறம் குடிக்கும் போதே கூட வச்சு சாப்பிட்றது என்னெல்லாம் வச்சு சாப்பிட்றான், இதெல்லாம் ஸ்டடி பண்ணி அந்த பப்ளிகேஷன் வந்திருக்கு. நீங்கள் போய் பாருங்கள், பிஎம்ஜியில் ஆல்கஹாலுடைய இம்பேக்டை பற்றின ஸ்டடியை நீங்களே கூகுள் பண்ணி பாருங்க. என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? நீ ஒரு நாள் குடித்தாலும் சரி, ஒரு வேளை குடித்தாலும் சரி, ஒரு வருஷம் பூரா குடித்தாலும் சரி, உன்னுடைய ஈரல் விலங்கள், உன்னுடைய ஈரல் செல்களுக்கு மதுவினால் ஒரு சிரோட்டிக் சேஞ்சஸ் வர்றதுக்குரிய தகவமைப்பு தன்மை இருந்தால் கண்டிப்பாக உனக்கு நோய் வரும், எந்த மாற்றம் இல்லை. சரி, எத்தனை பேருக்கு அந்த தகவமைப்பு இருக்குது நமக்கு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. அதான் சொல்லுவாங்க, சார் அவன் தினம் குடிச்சிட்டு இருந்தான் சார், அவனுக்கு ஒன்றுமே இல்லை சார், அவன் உடல் அப்படி, அவனுக்கு தெரியாது. இவன் ஒரே ஒரு நாள் தான் குடிச்சிருப்பான், அவனுக்கு வந்து ஈரல் நோய் வந்துடும். அப்போ அப்படி ஒரு சிக்கல் வரக்கூடிய அந்த நோயில் இன்னொரு சாருக்கெல்லாம் தெரியும், குடல் நோய் சிகிச்சை முதல்ல தெரியும். ஒரு ஈரல் சுருங்கிருச்சு, முழுமையாக சுருங்கிடுச்சு, சிரோட்டிக் ஆயிடுச்சுன்னா மருத்துவமே கிடையாது. ஒன்று ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும். ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும்னா இறந்த ஒருத்தருனுடைய ஈரல் இவனுக்கு பொருந்தி எடுக்கணும். இல்லைன்னா இவனோட சொந்த அண்ணன் தம்பி அவன்கிட்ட கொஞ்சம் ஈரலை வெட்டி, எங்கள் அண்ணன் குடிச்சிட்டாரு அவருக்கு கொஞ்சம் கொடுத்துருங்கன்னு இவன் ஈரலை வெட்டி கொடுக்கணும். இவன் இட்லியவே வெட்டி கொடுக்க மாட்டான், இவன் ஈரலை வெட்டி கொடுப்பானான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துங்க. இவ்வளவும் கொடுத்தாலும் இன்னைக்கு 25 லட்ச ரூபா ஆகும் மினிமம். அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்க தப்பிச்சு வருவாங்களா யோசிச்சுங்க. நண்பர்களே, நமக்கு மது வேண்டாம். மதுவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பெண்கள் மதுவை அருந்துபவர்கள் எவரையும் ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாதீர்கள். இதுதான் முக்கியமான விஷயம். நம்முடைய வருங்காலத்தில் நம்முடைய அடுத்த தலைமுறை, நான் முதல்ல சொல்றேன் இல்லையா, அடுத்த தலைமுறை நோய்வாய்ப்படக்கூடிய காலகட்டம் இருக்குன்னா, அந்த அடுத்த தலைமுறை நல்ல நலவாழ்வோடு வரணும்னா நம்முடைய முழு ஒத்துழைப்பும் முழுமையான ஒரு முன்னெடுப்பும் உணவின்பால் முதலில் இருக்கணும். நம் உணவு, நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வேளை உணவும் ஒரு ஃபங்க்ஷனல் பெனிஃபிட்டோட ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ குணத்தோடு இருக்கக்கூடிய உணவாக இருக்கணும். அப்படியான உணவை தேர்ந்தெடுப்போம்.